கௌரவ எம்பி அர்ச்சுனா உங்களோட தலைவன், எங்களுக்கு ஒரே தலைவர். நீங்கள் இஸ்லாமியர், நான் இந்து, இன்னொருத்தர் கிறிஸ்தவம், எல்லாருமே ஒரே மொழி பேசுகிறோம், தமிழ், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். நாங்கள் வந்து மதத்தாலாம் பிரிஞ்சிருக்கிறோம், மொழியால். கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களுடைய அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் தமிழர்களுக்கும் இங்கே பேச்சுரிமை இருக்கு, நாங்களும் கருத்துக்களை. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு ஏகப்பட்ட பேருக்கு ஒரு விளக்கம் தரக்கூடிய வீடியோ பதிவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உடைகள் விற்பனை கடை ஒன்று திறக்கப்படுது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நோ லிமிட் கடை ஒன்று திறக்கப்படுது யாழ்ப்பாணத்தில். அதை சுற்றி ஏகப்பட்ட அரசியல் எல்லாமே போய்கொண்டு இருந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து புரிதல் இல்லாமல் சில விடயங்களை வந்து தங்களுடைய சோசியல் மீடியாக்களில் பகிர்ந்திருந்தாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, யாழ்ப்பாண மக்கள் ஒரு இனவாதி போல சுட்டிக்காட்டி சில சோசியல் மீடியா பதிவுகளை நான் பார்த்தேன். அதன் அடிப்படையில் வந்து அதுக்கான விளக்கத்தை நாகரிகத்தோட முன் வச்சிருந்தேன். என்னன்னு சொன்னா, என்ன சொல்றது, நீங்க இஸ்லாமியர், நான் இந்து, இன்னொருத்தர் கிறிஸ்தவம், எல்லாருமே ஒரே மொழி பேசுகிறோம், தமிழ், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். நாங்கள் வந்து மதத்தாலாம் பிரிஞ்சிருக்கிறோம், மொழியால் பிரிஞ்சிருக்கையில் நாங்களே இப்படி பிரிஞ்சு கிடந்து நாம இஸ்லாமியர் தனி நம்மன்னு சொல்லி நாம வந்து என்ன சொல்றது தனியாக நின்று வன்மத்தை கொட்டணும்னு சொல்லி நான் ஒரு பதிவு போடணும். என்ன சொன்னால், அவர்கள் எங்களுடைய இனம், நாங்கள் வந்து அவர்களை பிரித்து பார்க்க முடியாது, அவர்கள் பார்க்குறாங்கன்றதுக்காக அவர்களை பிரித்து பார்க்க முடியாது. யாழ்ப்பாணத்தில் அந்த கடை திறக்கும் பொழுது வந்து ஒரு சில நபர்களால் வந்து சில விடயங்கள் பகிரப்பட்டிருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, பகிரப்பட்டிருக்கலாம். என்ன சொல்றோங்க, எல்லா சமூகத்திலையும் வந்து நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். அதே போல எல்லா சமூகத்திலையும் வந்து மாற்று கருத்துக்களோடையும் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து என்ன சொல்றது, பெரும்பான்மை மக்களுடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்கணும். அதன் அடிப்படையில் வந்து அந்த கடை திறந்ததுலேருந்து இன்று வரை அதிகமான கூட்டங்கள் என்ன சொல்றது, யாழ்ப்பாண மக்கள் போய் அங்கே வாடிக்கையாளராக பொருட்களை வேண்டதை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். என்ன சொன்னால், பெரும்பான்மை மக்கள் தான் அதை முடிவெடுக்கிறது, எது நல்லது கெட்டதுன்றது. இப்போ ஒரு இதை ரெண்டு பேர் சொன்னதுக்காக ஒட்டுமொத்த மக்களை நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாதுன்னு நான் சொன்னதுக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் வந்து என்ன சொல்றது, என்ன வந்து என்ன சொல்றது, உம்மோட தலைவனுக்கு போய் சொல்லு, தலைவன்டா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன் அவர்களுக்கு போய் சொல்லட்டுமாம், அவர் வந்து ஏகப்பட்ட முஸ்லீம் சமூகத்தை வந்து இழிவுபடுத்தியிருக்கிறாருன்னு சொல்லி இன்னுமே இவர்கள் வந்து புரிஞ்சு கொள்ளல. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. சாவகச்சேரியில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. சாவகச்சேரியில அந்த ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுத்திருந்தாங்க. ஒட்டுமொத்த சாவகச்சேரி மக்கள் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லா ஊடகங்களும் அவருக்கு ஆதரவாக நின்று என்ன சொல்றது அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த போராட்டம் இறுதியில வந்து அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாறியிருந்தார். அப்ப அந்த நேரத்துல வந்து 27,000 ஓட்டுக்கு மேல அவர் பெற்றிருந்தார். அதையும் நீங்க கவனத்துல கொள்ளணும். அப்போ ஒட்டுமொத்த பேரும் வந்து அவருக்கு ஆதரவாக நின்றுதான் அவ்வாறான விடயத்தை கையாண்டாங்க. இஸ்லாமிய எங்களுடைய உறவுகளோட வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு முரண்பாடுன்னு சொல்றீங்கன்னு சொன்னா அது உண்மையாவே அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவரை வந்து அவர்கள் எவ்வாறான வார்த்தைகள்ல பேசினாங்க, இல்லை அதுக்கு அவர் என்ன பதிலளித்தார் எல்லாமே நாங்கள் அதை பேசவும் இல்லை. இதுவரைக்கும் அது சம்பந்தமான எந்த வீடியோ பதிவிலையும் இஸ்லாமிய சகோதரர்கள் குறித்து நான் வந்து பேசினதில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு சமூகத்தை நம்ம வந்து இன்றைக்குமே தவறாக பேசிடக்கூடாது என்ற ஒரு வார்த்தைக்காகவே மிக மிக அவதானமாக இருப்பேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அது அவரே இழிவுபடுத்தினவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவர் வந்து கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் வந்து என்ன சொல்றது அவ்வாறான பேச்சுக்களை பேசியிருக்கலாம். அது நான் அதை தான் சொல்றேன், அதை கடந்து போகிறோம். ஏன்னு சொன்னால் அவர் வந்து அது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழர்களுக்கும் பேசியிருக்காரு. ஆனால் அவர் பேசுகிற விதத்தை நான் சொல்லிக்கிறேன், தவறுண்டா தவறு தான். கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் தவறுண்டா தவறு, நான் சொல்லியிருக்கேன் தானே அவர் செய்த தவறு. அவர் வந்து அவரை யார் இழிவுபடுத்தினார்களோ அவரை தனிமைப்படுத்தி இவர் இன்னால் என்னை இப்படி கேவலப்படுத்தியிருக்காரு, அதுக்கு பதில் இவ்வாறு நான் கூறுகிறேன்னு சொல்லி கூறினார்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. அவர் அந்த ஒட்டுமொத்த பேரும் வந்து அவர் பேசும்பொழுதுதான் இந்த பிரச்சனை வந்தது ஒழிய ஒட்டுமொத்த பேரும் வராது. அது உண்மைதான், நீங்கள் சொல்றதை ஏற்றுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் சொல்றீங்க உங்களோட தலைவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னால் நான் வந்து அவருடைய கட்சி உறுப்பினர் இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் அவருக்கு தொண்டரும் கிடையாது. புரியுதா? நான் ஒரு ஊடகம் நடத்துகிறேன். நான் ஒரு ஊடகத்துறை சம்பந்தமாக அவரோட என்ன சொல்றது நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நல்ல பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். யாரும் கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை கேவலப்படுத்தினா அவர் திருப்பி அதே போலதான் கேவலப்படுத்துவார். அதுல எனக்கு அதுல ரெண்டு விதமான கருத்து இருக்கு, அதை நான் கடந்து போகிறேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. என்னை பொறுத்த மட்டும் எந்த ஸ்டைல்னு சொன்னால் என்ன யாரும் இழிவுபடுத்தினா அவர்கள் இழிவுபடுத்துறது இல்லை, அவர்களை விட்டு முழுமையாகவே விலத்திடுவோம். அது என்னுடைய ஸ்டைல், அது அவருடைய ஸ்டைல். அவர் வந்து யார் இழிவுபடுத்தினாலும் அதுக்கு பதிலடி கொடுத்தே ஆகிறாரு. அது அவருடைய ஸ்டைல், அது நாம வந்து விமர்சனம் பண்ண முடியாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்காக கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் தான் உங்களுடைய தலைவர்னு சொன்னா எல்லாருமே சில ஆட்கள் புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. அவர் வந்து 27,000 பேர் ஓட்டு போட்டீங்க, அதே போல தான் நானும் ஒரு ஆள். அதில் நீங்கள் எல்லாருமே கவனத்தில் கொள்ளணும். எல்லா ஊடகங்களும் அவரை வீடியோ கவரேஜ் பண்ணி போட்டாங்க. அப்போ அவர்களை எல்லாமே நீங்கள் போய் திட்ட முடியலைன்னு சொன்னால் நம்ம வந்து அவர் சம்பந்தமான வீடியோ பதிவுகள் அதிகமாக போட்டிருக்கன்றதுக்காக நீங்கள் அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் வைக்கிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. பட் ஓகே, என்ன சொல்லுவாங்க, ஒரு தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். ஒரு காலகட்டத்தில் 2009க்கு பிறகு வந்து இலங்கை தமிழர்கள் மத்தியில் வந்து ஒரு பேச்சுரிமை இருக்கா இல்லையான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்தது. சாவகச்சேரி வைத்தியசாலையில கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களுடைய அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் தமிழர்களுக்கும் இங்க பேச்சுரிமை இருக்கு, நாங்களும் கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று சொல்லி ஒரு சுதந்திரத்தையும் என்ன சொல்றது பயமா இருந்த விடயத்தை வந்து இல்லடா நீங்களும் துணிஞ்சு கருத்துக்களை வைங்கடான்னு சொல்லி விதைத்தவர் வந்து கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து எங்களுடைய சமூகம் வந்து அங்கங்க போராட்டங்கள், இந்த உரிமைக்காக குரல் கொடுக்கிறது எல்லாமே காணக்கூடிய மாதிரி. கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை எவ்வாறு என்ன சொல்றது சமூகம் சித்தரிக்கிறது எனக்கு தெரியல. கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கு பிறகு வந்து எங்களுடைய சமூகத்துல வளர்ச்சி இருக்கு, உரிமைக்கான குரல், துணிச்சலான போராட்டங்கள் கையெடுக்கப்படுது, எல்லாமே நம்ம வந்து இப்ப எங்களோட சமூகத்தில் நடந்து கொண்டு அதன் அடிப்படையில் வந்து ஒரு பேச்சு சுதந்திரம் இருக்கு, துணிச்சலோட நீங்க வந்து உங்களோட உரிமைக்காக குரல் எழுப்பலாம்னு சொல்லி எல்லாருக்கும் ஊடகம் சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு என்ன சொல்றது ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள். அதன் அடிப்படையிலேயே நம்ம வந்து அவருடைய நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு எதிராக நம்ம பேசலைன்றதுக்காக வந்து அவருடைய தவறுகளை நம்ம சுட்டி காட்டலாம் இல்லை, அவர் செய்த தவறுகள் தவறாக இருக்கும் பட்சத்துல கட்டாயமா சுட்டி காட்டியிருக்கோம். சில விடயங்கள் எல்லாமே சுட்டி காட்டியிருக்கோம். அது சொல்ற விதம் இருக்கு. ஒருத்தரை நம்ம வந்து அடிச்சு விழுத்த போறோமா, இல்லை ஒருத்தரை வந்து வழி நடத்த போறோமா? ஒருத்தரை வந்து நம்ம வந்து கேவலப்படுத்தி அடிச்சு நொறுக்கணும்னு சொன்னா அவரை வந்து இனிமேல் நம்ம சமூகத்துக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து தெரியாம தவறு பண்றாரு, அவரை வழி நடத்தலாம்னு சொன்னா அவர் செய்யற தவறை வந்து அவர் நாகரீகமான முறையில் எடுத்து சொன்னா அவர் அந்த தவறுல இருந்து மீண்டு வந்து இன்னொரு நல்ல ஒரு பரிமாணத்துக்கு உருவெடுப்பார். அப்ப சில விடயங்கள் எல்லாமே கையாள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் ஒருத்தரை கேவலப்படுத்தி வீடியோ பதிவு போடுறது எனக்கு செட் ஆகாது. தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே சமயத்துல வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் எங்களுடைய சமூகத்துக்கு எதிரான அரசியல் கொள்கையோட இருக்கிறாருன்னு சொன்னா நம்ம நகர்ந்து போயிடுவோம். அதான் உண்மை. நம்ம வந்து மெதுவாகவே நகர்ந்து போயிடுவோம். அது எங்களுடைய ஸ்டைல். அவர் வந்து இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து எங்களுடைய அரசியல் கொள்கைக்கு, எங்களுடைய என்ன சொல்ற தமிழர்களுடைய உணர்வுக்கு எதிராக இருக்கிறாருன்னு சொன்னா நகர்ந்து போயிடுவோம். அவரை வந்து இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தனிப்பட்ட முறையில் யாரையும் இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் வந்து தெளிவா இருக்குங்க. நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க அவரை போட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கு போறாங்கன்னா, எனக்கு அந்த ஐடியா இல்லை. புரியுதா? தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். நான் வந்து யூடியூப் செய்கிற காலம் வந்து ரெண்டாயிரத்தி என்ன சொல்றது பத்தொன்பதுலேருந்து யூடியூப் சேனல் செய்கிறேன். அவர் எம்பி அர்ச்சனா அவர்களும் சமீபத்தில் வந்து மிகப்பெரிய பிரபலமானவர். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து 2019லேருந்து யூடியூப் சேனல் செய்கிறோம். கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் வந்த அப்புறம் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கிடைச்சது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் வந்து நீங்கள் எங்களை என்ன சொல்றது, நீங்கள் வந்து உங்கள் தலைவர்கிட்ட போய் கேளுங்க, நீங்கள் நான் ஒரு தொண்டன் மாதிரியும் அந்த கட்சியின் உறுப்பினர் மாதிரியும் நீங்கள் என்னட்ட ஒரு கேள்வி எழுப்பினீங்க. நான் வந்து நாகரிகமாக தான் பதில் வச்சேன். யாழ்ப்பாண தமிழர்களை வந்து ஒரு இனவாதி போல சித்தரிக்கிறீங்கன்னு சொன்னால் அது தவறான விடயம் தானே. ஒட்டுமொத்த பெரும்பான்மை மக்களும் எதை யோசிக்கிறாங்கன்னு தெரியாம தயவு செய்து ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. எல்லாருமே கல்வி கற்ற சமூகம் வந்து என்றைக்குமே வன்முறையை விரும்பாது. அதை நீங்க தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா விரும்புவாங்க. ஒரு சில நபர்கள் வந்து சில அரசியலுக்காகவும் இல்லை சில குரோதத்துக்காகவும் விடுற ஒரு வார்த்தைகளுக்காக ஒட்டுமொத்த மக்களும் பலியாடாக மாறக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. அதை தான் நான் அதை முன்வச்ச அந்த வீடியோடாக அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டேன். அதனால உங்களோட கமெண்டை நான் விட்டு இந்த கமெண்ட் இதில் போட்டுட்டு பேசியிருப்பேன். எனக்கு ஏகப்பட்ட என்ன சொல்ல இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க. புரியுதா? நான் வந்து சின்னலேருந்து படிக்கிற காலத்துலேருந்து இஸ்லாமிய நண்பர்களோட சேர்ந்து படித்து சேர்ந்திருந்து உணவு உண்டு. நான் எனக்கு தெரியும் இஸ்லாமிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் எவ்வாறு பட்டவர்கள். ஏன்னா நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துருக்கோங்க. ஒரு சில நபர்கள் செய்கிற தவறுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் தமிழண்டான நம்ம வந்து நீங்கள் சொல்ற மாதிரி இஸ்லாமியர்கள் உண்டான இல்லை சகோதர மொழி பேசுகிறவர்கள் தானே, சகோதர மொழி பேசுகிறவர்கள் சிங்கள இனத்தை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு பண்பு படைத்தவர்கள். நான் பர்சனல் ரீதியாக அனுபவிச்சிருக்கேன். 2009 என்ன சொல்றது முள்ளிவாய்க்காலில் காயப்பட்டு வந்த பிறகு வந்து என்ன அவர்கள் கவனித்த விதம் இல்லாமல் நான் தனிப்பட்ட முறையில் அதுக்கு எல்லாமே இப்போ வீடியோ பதிவு போடுறேன்னு சொன்னால் மிகப்பெரிய வீடியோ பதிவு எல்லாம் போடும்.
எல்லா சமூகத்திலையும் நல்ல கல்வி சமூகம் இருக்குங்க, நல்ல பண்பான சமூகம் இருக்காங்க. ஒரு சில நபர்கள் செய்கிற தவறால வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையுமே இழிவுபடுத்தாதுங்கன்னு தான் நான் அந்த கருத்து வச்சிருந்தேன். கௌரவ எம்பி அர்ச்சுனா உங்களோட தலைவன், எங்களுக்கு ஒரே தலைவர், அதை நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மற்றவர் கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு வந்து தந்தவர். நிச்சயமாக அவர் மற்றவங்க நன்றி மறந்திருக்கலாம், நான் என்றைக்குமே ஒருத்தர்கிட்ட ஒரு கை சோறு வண்டி சாப்பிட்டா கூட மறக்க மாட்டேன். அது எனக்கு என்றைக்குமே நன்றி விசுவாசம் இருக்கு, அதை மறந்துடாதுங்க யாருமே. நீங்க என்னதான் என்ன இழிவுபடுத்தினாலும் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் தந்திருப்பேன் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து ஊசி கட்சியின் உறுப்பினரும் கிடையாது, ஊசி கட்சியின் தொண்டரும் கிடையாது. நான் ஒரு ஊடக துறையை சேர்ந்த நான். கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரியில இந்த ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது வந்து எல்லா ஊடகம் மாதிரி தான் நானும் போய் நின்று அவர் சார்ந்த செய்திகளை வந்து வெளியிட்டு நான் தொடர்ந்து அவர் சார்ந்த வீடியோ பதிவுகளை அப்படியே போட்டு வந்தேன் நான். ஆனா ஒரு சில நபர்கள் வந்து அவருக்கு எதிராக வேற்று கருத்தோட பிரிஞ்சு போனதுக்காக நாங்க பிரிஞ்சு போகணுமென்ற எந்த அவசியம் கிடையாது தானே. புரியுது? அது உங்களுடைய தனிப்பட்ட மென்டாலிட்டி, அவர்கிட்ட எதுவும் தேவை இருந்திருக்கலாம், நிறைவேறவில்லை என்றதால நீங்க அவரை இழிவுபடுத்திருக்கலாம். தனிப்பட்ட முறையில எனக்கு அவர்கிட்ட இருந்து எந்த தேவையும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்னட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்கிட்ட இருந்து எனக்கு என்ன வேணும், அது வேணும், இது வேணும்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதனால எனக்கு நான் நார்மலா இருக்கிறேங்க. எனக்கு இந்த காசு எல்லாமே தாண்டி எனக்கு நார்மல். கௌரவ எம்பி அர்ச்சனா தொடர்பாக நீங்கள் ஏன்னா எனக்கு வியப்பா இருக்கிறது. நீங்க அவர் அப்படி அவருடைய வீடியோ போடும் பொழுது ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு மிரட்டல் எல்லாம் போட்டிருக்காங்க, எனக்கு சிரிப்பா இருக்கிறது. பட் அது எங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரங்க. ஒருத்தரை இழிவுபடுத்தாம ஒருத்தர் சம்பந்தமா வீடியோ பதிவு போட்டா உடனடியாகவே அவரை அப்படியான ஒரு முத்திரையை குத்தி ஒரு இழிவுபடுத்துற சமூகமா நாங்கள் இருக்கிறோம்னு தான் வெட்கப்படுறோம். தப்பா நினைக்காதுங்க. நாம் வந்து ஒரு நல்ல கருத்தை முன்வைக்கும் பொழுது நான் மிக மிக அவதானமாக இருக்கிறேன். நான் என்ன சொன்னா, ரெண்டு சமூகத்துக்கு இடையிலான கருத்துக்கள் வைக்கும் பொழுது மிக அவதானமாக வைக்கணும். சின்ன கருத்து பிழை என்றாலும் எல்லாம் போயிடும். அதன் அடிப்படையில் மிக மிக அவதானமாக இருக்கணும். நான் வச்ச கருத்துல எந்த பிழையும் கிடையாது. அது சில நபர்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லை. என்ன சொல்றது, ஒரு ஊடகம் என்றா என்ன, ஒருத்தர் கேவலமா திட்டுறது இல்லை ஆபாச வார்த்தையால பேசுறதுதான் ஊடகம் என்றா அது ஊடகமே கிடையாதுங்க. அது தனி மனித உங்களுடைய அதை என்ன சொல்றது பர்சனல் வீடியோக்கள். அது நீங்க ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க, ஒரு பொது ஊடகமா இருக்கிறீங்க, கருத்து சமூகத்துக்கு கருத்து சொல்ல வாரீங்கன்னு சொன்னா யாரையுமே இழிவுபடுத்தி கருத்து சொல்லக்கூடாது. ஒருத்தருடைய நன்மை சொல்லலாம், ஒருத்தருடைய தீமை சொல்லலாம், அவர்கள் அதை திருந்தக்கூடிய வகையில சொல்லணும். அதெல்லாம் சில வரைமுறைகள்லாம் இருக்குங்க. ஒரு வீடியோ செய்யணுன்றதுக்காக இன்னொருத்தர் இழிவா பேசணும்ன்ற எந்த அவசியம் இல்லை. வீடியோ யாரையுமே இழிவுபடுத்தாமையும் வீடியோ பதிவு செய்யலாம். அதுக்கான உதாரணம் எங்களே எடுத்துக்கொள்ளுங்க. யாரையும் இழிவுபடுத்துற எண்ணம் எங்களே கிடையாதுங்க. தனி மனித தாக்குதல் எங்கள்கிட்ட இல்லை. தமிழர்கள் உணர்வு சார்ந்து கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் எதிராக நின்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எதிராக எதுவும் பேசலாம். அவங்க எங்களுக்கு எதிராக செயற்படும் பொழுது அதை பார்த்துக்கொள்வோம். நிச்சயமாக அந்த அண்ணன் அந்த இஸ்லாமிய சகோதரர் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக அந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.